Hariohm harekrishna. நம்ம காசி தமிழ் சங்கம் KTS 4.0 2026 ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த KTS 4.0 announced இன்றைக்கி காலையிலேருந்து பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்குதுங்க. ஆக்சுவலாக இந்த கேடிஎஸில் காசி தமிழ் சங்கத்தில் என்ன ஒரு முக்கியமான எய்ம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட காசிக்கும் நம்ம ராமேஸ்வரத்துக்கும் இருக்கக்கூடிய லிங்கையும் மக்களுடைய தொடர்புகளையும் மொழிபெயர்ப்புகளையும் நம்மளுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக மட்டுமே வந்ததுங்க. முழுக்க முழுக்க மக்களுக்காகவும் மக்களுடைய பயன்பாட்டிற்காகவும் தமிழ் ஹிந்தி மொழிபெயர்ப்புகள் இருந்தது அன்றைய காலங்கள்லேயே நம்மளுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தாங்க இந்த காசி தமிழ் சங்கம் அப்படிங்கிறத ஒன்று ஒரு ஸ்கீம். இது வந்து எந்த ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டதும் கிடையாதுங்க. இது full and full IIT Madras conduct பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி சேஃபாக கூட்டிகிட்டு வருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஏசிலேயே இருக்குங்க. இதோட பயணங்கள் ஃபுல்லாக ரயில் பயணங்கள் தான். அங்கே காட்டக்கூடிய பிளேசஸ், அது மட்டும் இல்லாமல் ஹிந்து யூனிவர்சிட்டியையும் நம்மளுக்கு காட்டுவாங்கங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு திருப்பி அவங்க வந்து லேண்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கட்டுரை போட்டி வைப்பாங்க. இந்த கட்டுரையில் நம்ம என்ன விஷயங்கள் அங்கே பார்த்தோம் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே வந்து அவங்களுக்கு கட்டுரையாக கொடுத்தோம் அப்படின்னா, கவர்னர் கூட கவர்னர் மாளிகையில் பரிசளிப்பு விழாவும் அவங்க கூட டின்னர் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏன்னா எல்லாருக்குங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து டீச்சிங்லேருந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்லேருந்து ஸ்டார்ட் அப் பண்ணுற வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயன்படுற மாதிரியான விஷயங்கள் தான் இதில். ஒரு மொத்தம் 7 கேட்டகரிஸ் இருக்கும். இந்த 7 கேட்டகரிஸில் உங்களோட ப்ரூஃப் கேட்பாங்க. ப்ரூஃப் அட்டாச் பண்ணிட்டுங்க நீங்கள் ஆஸ் யூஷுவல் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மெயிலில் தாங்க ரிப்ளை பண்ணுவாங்க. மெயில் மட்டும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ மெயிலில் ரிப்ளை வரும். ப்ளஸ் அதுக்காக ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் அனுப்புவாங்க. குவிஸ் டைப் தான் இருக்கும். அதுவும் அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஈஸியாக வந்துட்டு ரேண்டம் செலெக்ஷன்ஸ் இருக்கும். குவிஸுக்கு அப்புறமும் some of the random selections இருக்குங்க. பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பிரயாக்ராஜ், காசி ப்ளஸ் அயோத்தியா எல்லாமே அவங்க கவர் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்கங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் காசி விஸ்வநாதரையும் நம்மூர் தொண்டீஸ்வரரையும் நானும் வேண்டிக்கிறேங்க. பிரார்த்தனையோடு எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எல்லாருமே அப்ளை பண்ணலாங்க. ஏஜ் லிமிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாலண்டியர்ஸாக ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் காசிக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணுறதே பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிஷ்னலாக வாலண்டியர்ஸும் இவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க, வித் the சேலரியோடையே ரெக்ரூட் பண்ணுறாங்கங்க. பட் சென்னையாக இருக்கணும். மேபி நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீங்கள் சென்னையில் அக்காமடேட் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு food and salary basis provide பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்கங்க. அதையும் ஓட நோட்ஸும் ப்ளஸ் அடிஷ்னலாக குவிஸோட நோட்ஸும் மட்டும் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. மிச்சப்படியான ஷெட்யூல்ஸ் அப்டேட் பண்ணிட்டாங்கங்க. நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் வரைக்குமான ஷெட்யூல்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. எல்லாருமே வந்துட்டு இதை ரெஃபர் பண்ணி பாருங்கள். அன்னபூரணியோடைய ஆசியோட காசி விஸ்வநாதரை நம்ம தரிசிச்சுட்டு வந்து அவங்க வந்த பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் எல்லாருக்கும். Thank you for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரி ஓம், ஓம் நமச்சிவாயா, ஹரஹர மகாதேவ்.